வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசன் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஈரானுடைய போரானது மிக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. மொசாட் அமைப்பின் வெற்றி தோல்விகள் என்ன, இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகளில் பங்களிப்பது எப்படி என்ற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கு. இதையும் தாண்டி அமெரிக்காவில் தரையிறங்கும் போது கவிழ்ந்து விபத்துக்குள்ளான இந்த ஹெலிகாப்டர் பயணிகள்கிட்ட நிலை என்ன என்ற கேள்விகள் இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்க, மத்திய கிழக்கு நாடுகளில் தமிழர்களின் நிலை என்ன, குண்டுவீச்சு போர் பதற்றங்களுக்கு இடையிலே வாழ்க்கையை எப்படி இருக்கிறது அவர்களுக்கு, இப்படி மிகப்பெரிய வினாக்களோடும் மிகப்பெரிய பதற்றத்தோடும் தான் இஸ்ரேல் ஈரானுடைய போரானது நகர்வுகளை தாண்டி வருகிறது. சமீபத்தில் தொடர்ச்சியாக தாக்குதல்களின் மூலம் இஸ்ரேல் ஈரானிய அணு நிலையங்கள், இராணுவ தளங்கள் மற்றும் தனியார் குடியிருப்புகளை குறிவைத்திருக்கிறது. தாக்குதல்கள் வான்வழியாக நடத்தப்பட்டாலும் இஸ்ரேலிய உளவமைப்பான மொசாட் இலக்குகளை கண்டறிந்து தரையிலிருந்து நடவடிக்கைகளை இயக்குவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. ஜூன் 13 அன்று இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஆரம்பித்தது. கணிசமாக எண்ணிக்கையிலான முக்கிய இராணுவ அதிகாரிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் துல்லியமாக குறிவைக்கப்பட்டனர். இது இஸ்ரேல் அவர்களின் இருப்பிடம் குறித்து உளவுத்துறை தகவல்களை பெற்றிருந்ததை குறிக்கிறது. முன்னதாக தங்கள் பாதுகாப்பு படைகளில் இஸ்ரேலிய உளவுத்துறை ஊடுருவியிருக்கலாம் என சந்தேகித்ததாக ஈரானிய அதிகாரிகள் ஒப்புக்கொண்டனர். இந்த நிகழ்வுகளில் மொசாட் அமைப்புக்கு தொடர்புள்ளதா என கூறுவது எளிதல்ல. காரணம், அந்த அமைப்பின் செயல்பாடுகள் குறித்து இஸ்ரேல் அரிதாகவே பொது வழியில கருத்துக்களை பகிர்கின்றது. மேலும் அந்த நாட்டு உளவுத்துறையில் பிற பிரிவுகளும் இருக்கின்றன. மொசாட் அமைப்பின் கடந்த கால செயல்பாடுகள் என்ன, அவற்றின் வெற்றி தோல்வி போன்றவற்றை பல விடயங்களாக பல பேர் சொல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுதுதான் தொடர்ச்சியாக மத்திய கிழக்கு நாடுகளில் தமிழர்கள்ட்ட நிலை என்ன என்ற கேள்வி வந்திருக்குது. ஏனென்றால் கட்டாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளமான அல் உடைட் ஈரானை வந்து திங்கட்கிழமை இரவு வந்து தாக்கியது. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்காவின் பெரிய இராணுவ தளம் இதுதான். இதையடுத்து மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் சற்று பதற்றம் நிலவியது. இந்த தாக்குதலுக்கு முன்பதாக கட்டார் தனது விமான சேவைகளை நிறுத்தியிருந்தது. இந்த தாக்குதல் காரணமாக பக்ரைன், குவைத் உள்ளிட்ட நாடுகளும் தங்கள் விமான சேவைகளை நிறுத்தியிருந்தன. ஈரான் நடத்திய இந்த தாக்குதலில் யாரும் உயிரிழக்கவில்லை என்று அமெரிக்கா கூறியிருந்தது. தற்போது கட்டார் மற்றும் பிற நாடுகளின் விமான சேவைகள் மீண்டும் இயங்கி வருகின்றன. எனினும் கட்டாரில் நடத்தப்பட்ட தாக்குதல் அந்த பகுதி மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழல் குறித்து மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள தமிழர்களுடைய நிலை என்ன, இல்லாட்டி தமிழர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்ற கேள்விகள் இருக்கின்ற பொழுதுதான் உண்மையில் கட்டார் நாட்டின் தலைநகர் டோஹாவில் வசிக்கின்ற வைஷ்ணவி வந்து திங்கட்கிழமை இரவு வந்து குண்டு வீச்சுக்களை தன் வீட்டின் ஜன்னல் வழியாக பார்க்க முடிந்தது என்று சொல்லியிருந்தார். குண்டுகளின் சத்தமும் அதன் அதிர்வுகளையும் கூட உணர முடிந்தது என்றிருக்கிறார். மாலை 7:30 மணிக்கு திடீரென ஜன்னல்கள் ஆடுவதை தான் கண்டதாகவும் ஜன்னல் அருகே சென்ற தன்னுடைய கணவர் போர் போர் என்று கத்தினார். விண்ணில வெளிச்சத்துடன் கூடிய குண்டுகள் வீசப்பட்டதை காண முடிந்தது. சிறிது நேரம் ஒரு திசையிலிருந்து அவை வந்து கொண்டிருந்தன. அதன் பிறகுதான் எதிர் திசையிலிருந்து வந்தன. அப்போது ஏதோ வெடித்தது போன்ற சத்தமும் அதே நேரத்தில் அதிர்வுகளை வீட்டிலிருந்து உணர முடிந்தது. சுமார் 45 நிமிடங்கள் விண்ணில் இதை பார்க்க முடிந்தது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். இதையும் தாண்டி இந்த தாக்குதல் குறித்த எந்த தகவலும் மக்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்படவில்லை என்ற விடயம் இருக்குது. பொது இடங்கள் எதுவும் மூடப்படவில்லை, பொதுமக்களுக்கு எந்த அறிவுறுத்தலும் வழங்கப்படவில்லை. ஒரு காணொலியில ஷாப்பிங் மால்ல இருந்த மக்கள் அந்த சத்தம் கேட்டு வெளியே ஓடி வருவதையெல்லாம் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தாக்குதலுக்கு பிறகு எந்த அறிவிப்பும் இல்லை. சில மணி நேரத்தில் இயல்பு நிலை திரும்பிவிட்டது. மக்கள் மீண்டும் வெளியே செல்ல ஆரம்பித்தார்கள். எப்போதும் போல நேற்றைய தினம் எல்லா அலுவலகங்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது பள்ளி தேர்வுகளுக்கான, அதாவது பாடசாலை தேர்வுகள் மட்டும் ஒரு இடத்தில் ஒரு நாளுக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதாக பல விடயங்கள்ல சொல்லக்கூடியதாக இருந்தது. எனினும் சாதாரணமாக, அதாவது அசாதாரண சூழல் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயத்தில் மக்கள் அத்தியாவசிய பொருட்களில் விற்பனை கடைகளில் நிரம்பி வழிந்திருந்தார்கள். பெரிதாக பாதிப்பு ஏற்படாது என்ற தைரியம் இருந்தாலும் மற்றவர்களை பார்த்து அடுத்த சில நாட்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் மக்கள் மத்தியில் இருந்தது. தண்ணீர் பாட்டில்கள் கிடைப்பது சவாலாக இருந்தது. 2 கடைகளில் கிடைக்காமல் மூன்றாவது கடையில தான் வாங்கக்கூடியதாக இருந்தது என்று சொல்லி அங்கே இருக்கின்ற மக்கள் தங்களுடைய அறிக்கைகள் வாயிலாக பல இடங்களில் தெரிவித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படியான ஒரு ஆபத்தான சூழ்நிலையில உயிருக்கு ஆபத்து என்ற சூழல் நிலவ இருக்கிற இந்த நிலையில ஏதேனும் ஒரு சூழல்ல பாதுகாப்பான இடத்துக்கு மாற வேண்டும் என்று அரசு சொன்னால் உடனே புறப்படுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று அவர்கள் தாங்கள் எதிர்பார்த்திருப்பதாகவும் அந்த ஒரு சூழ்நிலையில இருப்பதாகவும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். ஆகவே கட்டார் ஈரானுடனான நெருக்கமான பொருளாதார உறவுகளை கொண்டிருக்கிற அதேவேளை அமெரிக்காவுடனும் அதே உறவை மேம்படுத்திக் கொள்ளும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கடந்த மாதம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கட்டார் சென்றிருந்த போது இரு நாட்டு உறவுகள் குறித்து ஆலோசித்திருந்தார். அதே நேரம் இஸ்ரேல் கமாஸ் மோதலில் கட்டார் மத்தியஸ்தம் செய்ததும் இங்கு நாங்கள் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஆனால் இந்த சவுதி அரேபியாவோட பக்கம் நாங்கள் போக வேண்டும். ஏன்னா சவுதி அரேபியாவிலும் கட்டாரிலும் தொழில் செய்து வரும் அப்துல் ஹாலிபர் அந்த தாக்குதல் சார்ந்து பல விடயங்களையும் பதட்டத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். அவருடைய அறிக்கைகளும் பல விடயங்களில் தெளிவுபடுத்தி இருந்தது. ஆகவே இவ்வாறான பின்னணியில இந்த அன்றைய தினம் இடம்பெற்ற இந்த தொடர் குண்டு வெடிப்பு, இந்த தாக்குதல் சார்ந்து பல பேர் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அமெரிக்காவின் புலனாய்வு அதிகாரிகள் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்குது. ஈரானில் அமெரிக்காவுக்கு ஏற்படக்கூடிய அந்த அச்சுறுத்தல் தொடர்பில் அந்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானில் உள்ள அணு நிலையங்களை தாக்க முடிவு செய்ததை தொடர்ந்து ஈரானிடமிருந்து அமெரிக்காவுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த நடவடிக்கைகள் குறித்து அந்த நாடு அதீத கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது ஈரானில் இருந்து அச்சுறுத்தல் அளவு உயர்ந்துள்ளதால் குடியேற்ற நடைமுறையில் தங்கள் நேரத்தின் ஒரு பகுதியை ஊக்குவிக்கும் அந்த பகுதியை குவிக்கின்ற ஆணையில இருந்து விலக்கு அளிக்கப்படும் என்று FBI அதிகாரிகள் அண்மைய நாட்களில் சில முகவர்களுக்கு தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஈரானுடன் தொடர்புடைய பிரச்சனைகளில் பணிபுரியும் பயங்கரவாத எதிர்ப்பு உளவுத்துறை எதிர்ப்பு மற்றும் சைபர் பாதுகாப்பு முகவர்கள் ஊடாக ட்ரம்ப் இந்த FBI அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக இங்கு சொல்லப்படுகின்றது. காரணம் பல நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றது என்பதை சொல்லுகின்ற பொழுது இன்னொரு பக்கம் எப்படியாவது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற விடயங்களோடு அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிற பொழுதுதான் எப்படி இந்த உளவுத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய ரகசிய தகவல்கள் கசிந்தது என்ற விடயங்களோடு பெரிய கதை வந்திருக்கிறது. கசிந்த உளவுத்துறை தகவல், ஈரானின் தாக்குதல் ரகசிய வெளிச்சமெல்லாம் வெளிக்கு வந்திருக்கிறது என்ற விடயம் சொல்லுகிறார்கள். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல் தொடர்பாக உளவுத்துறை மதிப்பீடு கசிந்தால் அமெரிக்க நிர்வாகம் கடும் கண்டனங்களை வெளியிடுகிறது. ஏனென்றால் குறித்த உளவுத்துறை மதிப்பீடு கசிவை ஒரு தேச துரோக செயல் என்று தெரிவித்து ட்ரம்ப் நிர்வாகத்தின் மத்திய கிழக்குக்கான சிறப்பு தூதுவர் இந்த விடயத்தை கடுமையாக கண்டித்திருக்கிறார். இது மூர்க்கத்தனமானது, இது ஒரு துரோகமானது என்ற விடயத்தை சொல்லியிருப்பதோடு அது விசாரிக்கப்பட வேண்டும், இதுக்கு யார் பொறுப்பானவர்களோ அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருப்பதோடு ஈரானில் ஏற்பட்ட அனைத்து சேதங்கள் தொடர்பாக மதிப்பீடு அறிக்கைகளையும் தான் படித்ததாகவும் அமெரிக்கா தாக்கிய அந்த 3 அணுசக்தி நிலையங்களும் முழுதாக அளிக்கப்பட்டது என்பதில் சந்தேகம் இல்லை என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஈரான் போர்ட்டோவில் 12 பதுங்கு குழிகள் மீது குண்டுகோலை வீசி தாக்குதலை மேற்கொண்டோம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிறார். கடந்த வாரம் ஈரானின் 3 முக்கிய அணுசக்தி தளங்கள் அமெரிக்காவில் B-2 ராணுவ விமானங்கள் தாக்கியிருக்கின்றன. இருப்பினும் அந்த தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி ஆயுதங்கள் அளிக்கப்படவில்லை என ஈரான் உட்பட பல்வேறு தரப்புகளிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தளங்களிலும் அந்த பதிவுகளை பதிவிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே உண்மையில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இஸ்ரேல் ஈரானுடைய போரானது இவ்வாறு தீவிரமடைந்து கொண்டே செல்லுகின்றது. தொடர்ச்சியாக பாதிப்புகளை உண்டு பண்ணுகிறது. உயிர் சேதங்கள் ஒரு பக்கம், பொருட்சேதங்கள் என்று பல விதமான பாதிப்புகளை மக்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கான போர் நிறுத்தம் என்பது எப்பொழுது ஏற்படும், அதுக்கான சாத்தியங்கள் எவ்வளவு காலத்துக்கு இருக்கிறது? இல்லைன்னு சொன்னால் போர் நிறுத்தம் சார்ந்து டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன அந்த கதை வந்து ஏன் இவ்வாறு முற்றுப்புள்ளியால் தோல்வியில முடிஞ்சது, அதுக்கான நகர்வுகள் ஏன் இப்படியே இருக்கின்றது என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அதனுடைய நகர்வுகள் எல்லாம் எப்படி நகரப்போகின்றது என்பதை மற்றொரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.